இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. ரோஹித் சர்மாவை ஜாயின் பண்ண இப்ப உள்ள வந்திருக்காரு the great Virat Kohli, G O A T the GOAT.
Off the mark. பா எப்பா எப்பா எப்பா, பேட்டின் வெளிமுனை தான். ஓகே ரைட்டு, ஆனால் கேப்பில் தான் போயிருக்கு. எடுத்து பாருங்க விராட் கோலி.
இந்த தடவை மார்க்ரம் என்ன, வேற யாரா இருந்தாலும் அதை தடுக்க முடியாது. Middle of the bat, Virat Kohli special, the king has arrived.
Straight down the ground, stand and deliver. ஒரு கால்ஃபர் அவங்களே வந்து பெருமைப்படுவாங்க. செம six and stretching another boundary, beautiful shot. செம்ம ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணாரு. Sixty two for one. ஆஹா, திருப்பி இறங்கி lack of pace for the bowler, but இருந்தாலும் என்ன மாதிரி ஒரு சிக்ஸ். திருப்பியும் பாருங்க, கண்கொள்ளா காட்சி. இன்னொரு பவுண்டரி, கவர் டிரைவ், விராட் கோலி அவருடைய ஃபேவரட் ஷாட்.
அண்ட் எஸ், அந்த எரிமலை வெடிச்சிருச்சு. பதினெட்டு பாலுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி அண்ட் விராட் கோலியோட ஐம்பது வருது. எழுபத்தி ஆறாவது one day international half century.
Upper cut, back to back Virat Kohli.
Virat Kohli இந்த முறை இறங்கி வந்து சாத்திருக்காரு. எப்ப அஞ்சாவது சிக்ஸ் இன்னைக்கு. விராட் கோலி இன்னைக்கு ஒரு டிஃபரண்ட் மோட்ல வந்திருக்காரு.
நல்ல ஷாட் விராட் கோலி, அடடே சூப்பர் ஷாட்.
அண்ட் எஸ், அங்க வந்துருச்சு விராட் கோலியோட ஐம்பத்தி ரெண்டாவது ஒன் டே இன்டர்நேஷனல் ஹண்ட்ரட். அந்த சிங்கமோட ரோர பாருங்க, ஒரு பவுண்டரியோட வந்திருக்கு. இறங்கி வந்து விட்டுருக்காரு. இதுக்கப்புறம் ஃப்ரீ ஃப்ளோயிங் விராட் கோலியை பாப்போம்னு சொன்ன. எஸ், ஃபோர், அடுத்த பால் சிக்ஸ். இந்த வாட்டி கனெக்ஷன் இருக்கா? இருக்கு. பேக் டு பேக் சிக்ஸஸ் முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் அடியோ அடி இடிதான். அண்ட் அந்த சிக்ஸோட டூ ஃபிஃப்டியும் வந்திருக்கு இந்தியாவுக்கு.